ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம ஒவ்வொருத்தர் வீட்லேயும் நிச்சயமாக இருக்கக்கூடிய ஒரு சாமானிய காய்கறியை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் வெண்டைக்காய். ஆனால் இது சாமானியம் இல்லை. இதில் இருக்கிற நன்மைகளை கேட்டிங்கன்னா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. வெண்டைக்காயை ஆங்கிலத்தில் லேடிஸ் ஃபிங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஒக்ரா அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் சமையலின் முத்து தான் இந்த வெண்டைக்காய். சாம்பார், கூட்டு, பொரியல், மோர் குழம்பு எதுவாக இருந்தாலும் அதில் போட்டால் சுவை அள்ளும். இது மட்டும் இல்லாமல் இந்த வெண்டைக்காய்க்கு ஒரு பெரிய பெயர் இருக்கு. அது என்ன தெரியுமா? மூளைக்கு மருந்து வெண்டைக்காய். ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியுமா? இப்போ இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம அதை பத்தி தான் விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெண்டைக்காய் மூளைக்கு மட்டும் இல்லைங்க, ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்துக்குமே ரொம்பவே நல்லது. வழவழப்பான இந்த காய்கறியை முறையா சமைச்சா போதும், சுவையல்லும். சாம்பார், புளிக்குழம்பு, பொரியல், வறுவல்னு வெண்டைக்காயில எது செஞ்சாலுமே அன்னைக்கு சாப்பாடு ஹிட்டு தான். வயது வரம்பு இல்லாம சிறியவங்கலேருந்து பெரியவங்க வர பலருக்கும் விருப்பமான இந்த சுவை மிகுந்த காய்கறியில நிகரற்ற ஆரோக்கிய நன்மைகள் இன்றைய பதிவுல தான் நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். வாரத்துல 2 முறையாவது இந்த வெண்டைக்காயை உங்க உணவுல சேர்த்துக்க முயற்சி செய்வோம். இந்த வெண்டைக்காயில நிறைய வைட்டமின்களும் கனிம சத்துக்களும் இருக்கு. Vitamin C, vitamin K, vitamin A, folate, magnesium, calcium, potassium, fibre மிகுந்த அளவில் இருக்குங்க. இது எல்லாமே சேர்ந்து நம்ம உடம்புக்கு பலவிதமான நன்மைகளை தருது. செரிமானத்துக்கு நல்லது. வெண்டைக்காயில நிறைஞ்சிருக்கிற நார்ச்சத்து செரிமான செயல்முறை மற்றும் மல இயக்கத்தை எளிதாக்க உதவுது. வெண்டைக்காய் உடல்ல உள்ள நச்சுக்களை வெளியேற்றவும் மலச்சிக்கலை தடுக்கவும் சிறந்ததுன்னு சொல்லப்படுது. இதோட வெண்டைக்காயை சாப்பிட்டா நீண்ட நேரத்துக்கு பசி எடுக்காமலும் இருக்கும். புற்றுநோயை தடுக்குது. வெண்டைக்காயை உணவுல சேர்த்து வந்தோம் அப்படின்னா புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை 63% வரை கட்டுப்படுத்தலாம். குறிப்பா இது மார்பகம் மற்றும் புரோஸ்டேட் புற்றுநோயை தடுக்கும்னு சொல்லப்படுது. சர்க்கரை நோய்க்கு உகந்தது. வெண்டைக்காயில காணப்படுற அதிக அளவு நார்ச்சத்து ரத்தத்துல சர்க்கரையை உறிஞ்சப்படுவதை தாமதப்படுத்துது. ஒரு சில நாடுகள்ல வறுத்த வெண்டைக்காயின் விதைகளை சர்க்கரை நோய்க்கு மருந்தா பயன்படுத்தி வராங்க. இதுல உள்ள பண்புகள் ரத்த சர்க்கரையின் அளவுல கட்டுக்குள் வைக்க உதவியா இருக்குங்க. கண்களுக்கு ரொம்பவே நல்லது. வெண்டைக்காயில உள்ள வைட்டமின் ஏ கண்கள் மற்றும் அதன் நரம்புகளுக்கு அதிக நன்மைகளை தருதுங்க. வைட்டமின் ஏ நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்டு வர கண் சார்ந்த பல நோய்களின் அபாயத்தை குறைக்கலாம். இதோட தெளிவான கண் பார்வையும் பெற முடியும். கல்லீரலை பாதுகாக்குது. வெண்டைக்காயில உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட் ஃப்ரீ ரெடிக்கல்களால ஏற்படுற சேதத்துல இருந்து கல்லீரலின் செல்களை பாதுகாக்குது. வெண்டைக்காயை உணவுல சேர்த்து வர கல்லீரல் சார்ந்த நோய்களை தடுக்கலாம். இதய நோய்களை தடுக்கலாம். உடல்ல கொலஸ்ட்ராலின் அளவுகள் அதிகரிக்கும் போது இதய நோய்கள் அபாயமும் கணிசமா அதிகரிக்குது.
நார்ச்சத்து நிறைஞ்ச வெண்டைக்காயை கெட்ட கொலஸ்ட்ரால் உறிஞ்சலை குறைக்குது. இதய ஆரோக்கியத்தையும் பராமரிக்குது. இருதய நோயின் அபாயத்தை குறைக்கும் இந்த வெண்டைக்காய் உணவுல சேர்த்துக்கொள்றது ரொம்பவே நல்லதுங்க. கர்ப்பிணிகளுக்கு நல்லது. வெண்டைக்காயில நிறைஞ்சிருக்கிற ஃபோலேட் குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகவும் அத்தியாவசியமான ஒரு ஊட்டச்சத்துங்க. இது கர்ப்பிணிகளின் ஹீமோகுளோபின் அளவை பராமரிக்கவும், இரும்பு சத்து பற்றாக்குறை மற்றும் இரத்த சோகையை தடுக்கவும் உதவியா இருக்கு. மேலும் இதுல உள்ள வைட்டமின் சி தாய் மற்றும் வயிற்றுல வளர சிசுவின் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லதுன்னு சொல்லப்படுது. இந்த வெண்டைக்காய் மூளையோட செயல்பாட்டை அதிகரிக்குது. இதுல இருக்கிற வைட்டமின் B9, vitamin C மூளை நரம்புகளுக்கு ஊட்டம் அளிக்குது. குழந்தைகளுக்கு நினைவாற்றல் அதிகரிக்க வெண்டைக்காய் பயனுள்ளதா இருக்கு. சர்க்கரை நோயாளிகளுக்கு அருமையான உணவுன்னு சொல்லலாம். வெண்டைக்காயில இருக்கிற மூசிலேஜ் அப்படின்ற ஜெல் மாதிரியான பொருள் ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்த உதவுது. அதனால டயபெட்டிஸ் உள்ளவங்களுக்கு இது ஒரு நல்ல உணவு அப்படின்னு சொல்லலாம். செரிமானத்தை சீராக்குது. வெண்டைக்காயில நிறைய நார்ச்சத்து இருக்கு. இது குடல் இயக்கத்தை சரியா வச்சுக்கொள்ளுது. இது போன்ற பிரச்சனைகளை இது தடுக்குது. இதய ஆரோக்கியம் மேம்படும். வெண்டைக்காய் கொழுப்பு குறைக்க உதவுது. இதயத்துல உள்ள தமனிகளின் கொழுப்பு படியாம தடுக்குது. இதுல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதய நோய் அபாயத்தை குறைக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. வைட்டமின் சி நம்ம உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க உதவுது. வெண்டைக்காய் சாப்பிட்டா குளிர், சளி, ஜலதோஷம் போன்ற சிறு நோய்கள் வராம தடுக்க முடியும். கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது. வெண்டைக்காயில ஃபோலேட் அதிகம் இருக்கிறதால கர்ப்பிணி பெண்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. குழந்தையோட நரம்பு வளர்ச்சிக்கு தேவைப்படுற ஊட்டச்சத்தா இது விளங்குது. தோல் மற்றும் முடி அழகு. வெண்டைக்காயோட ஜெல் மாதிரியான பொருள் முடியை மிருதுவாக்கி பிரகாசமாக்குது. தோலுக்கு இயற்கை ஈரப்பதமும் அளிக்குது. பல பெண்கள் வெண்டைக்காயை பேஸ்ட் வச்சு ஃபேஸ் பேக் மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. எலும்பு ஆரோக்கியம் மேம்படும். வைட்டமின் கே மற்றும் கால்சியம் இருக்கிறதால எலும்புகளுக்கு பலத்தை தருது. மூட்டு வலி, ஆஸ்டியோபோரோசிஸ் போன்ற பிரச்சனைகள் வராம காக்குது. ரத்த சோகையை தடுக்குது. வெண்டைக்காயில இரும்பு இருக்குங்க. இது ரத்தத்துல ஹீமோகுளோபின் அளவை உயர்த்துது. இதனால பெண்கள் மாதவிடாய் நாட்களை இதை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. உடல் எடை குறைக்க உதவியா இருக்கு. குறைந்த கலோரி, அதிக நார்ச்சத்து. இதனால வயிறு விரைவில் நிரம்பின ஒரு உணர்வை தருது. அதனால வெண்டைக்காய் சாப்பிட்றவங்க எடையை ஈஸியா குறைக்க முடியும். எல்லா உணவுக்கும் போல இதுக்கும் சில பக்க விளைவுகள் இருக்குங்க. சிலருக்கு வெண்டைக்காயை சாப்பிட்டா அதன் பிறகு அரிப்பு அல்லது அலர்ஜி வரலாம். அதிகம் இதுல இருக்கிற ப்ரூசென்ஸ் அப்படின்ற ஒரு பொருள் சிலருக்கு வாயு, உடல் வீக்கத்தை தரலாம். எக்ஸஸ் ஆக்சலேட்ஸ் இருக்கிறதால கல்லீரல் கற்கள் உள்ளவங்க சற்று கவனமா சாப்பிடணும். அதிக அளவுல சாப்பிட்டா செரிமான கோளாறு வரலாம். அப்போ இந்த வெண்டைக்காயை எப்போ சாப்பிடலாம், எப்படி சாப்பிடலாம்? வெந்தயத்தோட சேர்த்து வறுத்தா சுவை அதிகமாக கிடைக்கும். மோர் குழம்புல சேர்த்தா கலரா இருக்கும். பொரியல் அப்படி இல்லைன்னா சாம்பார்ல போட்டாலும் சுவை அசத்தும். ரா ஃபார்ம்ல சாப்பிடக்கூடாது, எப்பவுமே சமைச்சு தான் சாப்பிடணும். வெண்டைக்காய் பல ஆரோக்கிய நன்மைகளை கொண்டிருக்குங்க. இதுல சர்க்கரை நோயை கட்டுப்படுத்துற தன்மையும், செரிமானத்தை மேம்படுத்துதல் தன்மையும், இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கிற தன்மையும் அடங்கியிருக்கு. இதுல வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் நார்ச்சத்து அதிகம் இருக்கு. இது குடல் ஆரோக்கியத்துக்கும் இரத்த சர்க்கரை அளவை சீராக்குவதற்கும் ஹீமோகுளோபின் அதிகரிப்பதற்கும் உதவியா இருக்கு.
சர்க்கரை நோய் கட்டுப்பாடு. வெண்டைக்காய் ரத்த சர்க்கரை அளவை நிர்வகிக்க உதவுது. செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. இதுல இருக்கிற நார்ச்சத்து செரிமானத்தை மேம்படுத்த உதவியா இருக்கு. இதய ஆரோக்கியம். வெண்டைக்காய் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். ஹீமோகுளோபினை அதிகரிக்குது. இது உடல்ல ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவியா இருக்கு. மூளை வளர்ச்சி. மூளை வளர்ச்சிக்கும் இந்த வெண்டைக்காய் நல்லதுங்க. வெண்டைக்காயை வேக வச்ச தண்ணீர் குடிக்கிறது ஆரோக்கியத்துக்கு நல்லது அப்படின்னு கூறப்படுது. பழைய காலத்துல மாணவர்கள் தேர்வுக்கு முன்னாடி வெண்டைக்காயை சாப்பிடுவாங்க. அது மூளையோட நரம்புகளை தூண்டி நினைவாற்றலை கூட்டும் ஒரு வேலை செய்யுது. அதனாலதான் பெரியவங்க சொல்லுவாங்க, வெண்டைக்காய் சாப்பிட்டா புத்தி கூர்மையாகும் அப்படின்னு. வெண்டைக்காய் நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துது. சில கிராமங்கள்ல எப்பவுமே ஒரு வழக்கம் இருக்கு. வெண்டைக்காயை நறுக்கி இரவுல தண்ணீர்ல ஊற வச்சு காலையில அந்த தண்ணீரை குடிப்பாங்க. இது ரத்த சர்க்கரையை கட்டுப்படுத்தும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது விஞ்ஞான ரீதியிலும் உண்மையா இருக்கு. வெண்டைக்காய் குடலுக்கு நல்லதுங்க. இது ஒரு நேச்சுரல் கிளீனர்னு சொல்லப்படுது. வெண்டைக்காய் உள்ள ஜெல்லி மாதிரி இருக்கிற அந்த பொருள் குடலுக்குள்ள இருக்கிற சுவர்களில் படிகிற மாசுக்களை சுத்தம் செய்யும். இதனால பாக்டீரியா தொற்றுக்கள் குறையும், செரிமானம் நன்றாக நடக்கும். இதுல உள்ள பாலிஃபினால்ஸ் மற்றும் ஃபிளவனாய்ட்ஸ் உடலுக்குள்ள இருக்கிற தீய மூலக்கூறுகளை அழிக்க உதவுது. இதனால உடல் வயதானது மந்தாகும், அதாவது ஆன்டி ஏஜிங் எஃபெக்ட் குறையுங்க. கல்லீரல் மற்றும் குடலை சுத்தம் பண்ணுது, கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது, ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துது. வெண்டைக்காய் ஜெல் ஒரு இயற்கை அழகு சீரம்னு சொல்லலாங்க. இந்த வெண்டைக்காயில உள்ள நார்ச்சத்து கொழுப்பை உறிஞ்சாது, அதை தடுக்குது. வெண்டைக்காயில டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி ரெசிபி நிறையவே இருக்குங்க. வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் மசாலா பொரியல், வெண்டைக்காய் வறுவல், வெண்டைக்காய் மோர் குழம்பு, இதெல்லாமே சுவையிலையும் ஆரோக்கியத்திலையும் சிறந்தது. இப்படி வெண்டைக்காயை நம்ம பலவிதமாக பயன்படுத்தலாம். இந்த வெண்டைக்காய் பார்க்கறதுக்கு ரொம்பவே சாதாரணமான ஒரு காய்கறி மாதிரி தோன்றலாம். அதுல இருக்கிற மருத்துவ குணங்கள் அசாதாரணங்க. மூளை, இதயம், செரிமானம், தோல், எலும்பு எல்லாத்துக்குமே பயனை தருது. அதனால தினமும் நம்ம சமையல்ல வெண்டைக்காய்க்கு ஒரு சிறிய இடம் கொடுக்கலாம். உணவு தான் மருந்து, மருந்தை உணவா மாறணும். அதுக்கு தான் இந்த வெண்டைக்காய் ஒரு சிறந்த உதாரணம்னு சொல்லலாம். உங்கள எத்தனை பேருக்கு வெண்டைக்காய் பொரியல் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.